மாட்டோடைய மூத்திரத்தை குடித்தா நமக்கு அறிவு வளர்ந்துரும், இல்லை உடம்பு சரியாயிரும்ன்றதெல்லாம் வந்து இவர்களுக்கு புகுத்தப்பட்ட ஒரு பின்பம். இவனை யாரோ டாக்டர் டாக்டர் நம்ப வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இவருக்கு பேசாமல் அவர் வீட்டுக்கு லாரி கோமியத்தை அனுப்பிச்சி விட்டீங்கன்னா இதுக்கு வாட்டர் சப்ளைலாம் கட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வருஷம் இல்லை ஒரு வருஷம் முழுக்க கோமியத்தையே குடிச்சு அவர் வாழ்ந்து காட்டட்டும், தண்ணீர் எடுக்கக்கூடாது. நான் நேரடியாக ஒரு சவாலாக தான். நம்மக்கிட்ட இங்கே இருக்கக்கூடிய மருத்துவமாக இருக்கட்டும், மிளகா இருக்கட்டும், சீரகமாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்கும் தமிழருக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது. திடீர்னு வந்து மூத்திரத்தை குடினா என்ன அர்த்தம்? அந்தளவுக்கு நமக்கு அறிவு மழுங்கி போயிருக்கான்னு. அப்போது அவருக்கு விருப்பப்பட்டதை அவர் எதை வேணாலும் சாப்பிடலாம், சாணியை கூட சாப்பிட்டு வாழ்ந்துட்டு போகணும், தப்பு கிடையாது. ஐஐடி மாணவர்கள் மத்தியில் இதை பேசினார். ஐஐடிக்குள்ளே ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுல, கேன்டீனில் டீ குடிக்க போன பெண் மீது வந்து பாலியல் அத்துமீறல் நடக்கப்பட்டுச்சுல, அதை பற்றியில் பேசியிருக்கணும் முதல்ல. அதை பற்றி அவர் பேசினாரா? மூத்திரத்தை குடித்தா இதை பற்றிலாம் பேச சொல்லாது. ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரே இப்படி சாதிய பாகுபாடுகள் நடக்கிறதுன்னு சொன்ன பிறகும் அதை இன்னும் தீர்வு எட்டப்படாமல் இருக்குன்னா அப்போ உங்களுக்குள்ளே எவ்வளோ சாதிய புத்தி ஊறி இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இது உதயநிதிக்கு பிரச்சனையோ இல்லையோ, இந்த நிகழ்வு இன்பநிதி வரைக்கும் பிரச்சனையாக வந்து நிற்கும். ஆனால் அதில் முதலமைச்சர் கலந்து கொண்டு என்ன பேசினார் தெரியுமா? இது திருமணமா அல்லது வந்து மாநாடான்னு தெரியலன்னு பேசினார். காமராஜர் இருந்தால் என்ன தெரியுமா பேசியிருப்பார்? உனக்கு எங்கேருந்துடா இவ்வளோ காசு வந்துச்சுன்னு கேட்டிருப்பார். ஆனால் இவர் வந்து மூர்த்தியை பார்த்து உனக்கு எங்கேருந்து இவ்வளோ காசு வந்துச்சுன்னு கேட்டார்னா மூர்த்தி என்ன செய்வார்? உன் குடும்பத்துக்கு எங்கேருந்து இவ்வளோ காசு வந்துச்சுன்னு கேட்டார்னா என்ன சொல்ல முடியும்?
திருப்பி கேட்பாரு.
விளையாடக்கூடிய நபர்களை இப்படி உள்ளே இறக்கி விடாமல் மழுங்கடித்து விட்டு உதயநிதியோ இன்பநிதியோ அல்லது மூர்த்தியோ இறங்கி காலை அடக்க போகிறாங்களா? சத்தியமாக ஜென்மத்தில் நடக்காது. அவர்கள் அடக்குவது காளையா பசுவா அவர்கள் பார்த்ததுன்றதெல்லாம் நமக்கு வரலாறு சொல்லும்.
இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம் சார். ஒரு மூணு நாளா நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அஹ் மிகப்பெரிய அந்த சென்னை ஐஐடியோட இயக்குனர் வந்து கோமியத்தை குடிச்சா காய்ச்சல் குறைஞ்சிரும்னு சொல்றாரு.
ம்
அஹ் அதுல உங்களுடைய கருத்து என்ன? அது சொல்லுங்க.
கோமியத்தை குடித்தால் காய்ச்சல் சரியாகிவிடும் என்பதற்கு மருத்துவ ரீதியாக எந்த ஆதாரமும் கிடையாது. ஸோ மெடிக்கல் டேர்ம் சொல்கிறது வந்து அதனால் இன்ஃபெக்ஷன் ஏற்படும், அதனால் வந்து நமக்கு உடலுக்கு ஒவ்வாமை ஏற்படும். ஏன்னா வந்து சிறுநீரகம் என்பது கழிவு, அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளையும் அந்த உப்பு சத்தையும் எடுத்து வெளியே கொண்டு வர்றது தான் அது. அதுலேயும் பல நோய்வாய்ப்பட்ட நோய்களை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரத்தத்தில் அதிகமாக கலக்க விடாமல் சிறுநீர் மூலமாக மலத்தின் மூலமாகவும் உடம்பு தன்னை இயற்கையாக வெளிப்படுத்தும். அப்போ அந்த மாட்டோடைய கோமியத்தை மாட்டோடைய மூத்திரத்தை குடித்தா நமக்கு அறிவு வளர்ந்துடும், இல்லை உடம்பு சரியாயிரும்ன்றதெல்லாம் வந்து இவர்களுக்கு புகுத்தப்பட்ட ஒரு பின்பம். இவனை யாரோ டாக்டர் டாக்டர் நம்ப வச்சுருக்காங்கன்னு சொல்லுவாங்கள்ல சந்தானம் படத்தில், அந்த மாதிரி இவரை யாரோ அந்த மாதிரி நம்ப வச்சுட்டு கோமியத்தை குடிச்சிருக்காரு போல் இருக்கு. பேசாமல் அவர் வீட்டுக்கு ரெண்டு லாரி ரெண்டு லாரி கோமியத்தை அனுப்பிச்சி விட்டீங்கன்னா இதுக்கு வாட்டர் சப்ளைலாம் கட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வருஷம் இல்லை ஒரு வருஷம் முழுக்க கோமியத்தையே குடித்து அவர் வாழ்ந்து காட்டட்டும், தண்ணீர் எடுக்கக்கூடாது. நான் நேரடியாக ஒரு சவாலாக தான், நீங்கள் தண்ணீரே குடிக்கக்கூடாது. கோமியம் குடித்தாலே வந்து உடம்பு சரியாயிரும், காய்ச்சல் சரியாயிரும் பொழுது கோமியத்தையே குடித்து நீங்கள் வாழ்ந்து காட்டுங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு. அதற்கு பின்னாடி உங்களை மருத்துவ ஆய்வு ஆய்வுக்கு உட்படுத்தி எல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுனாக்கா அப்புறம் கோமியத்தை குடிக்கலாமா இல்லையான்னு நம்ம பரிசீலனை செய்யலாம். ஏன்னா இப்படி ஒரு முறை இருந்துச்சுன்னா
ஆனா
அறிவியல் ரீதியாக விஞ்ஞான ரீதியாக வளர்ச்சி பெற்ற நாடுகள் எவ்வளோ இருக்குது? அங்கே கோமியத்தை தானே குடிக்கணும். அமெரிக்காவாக இருக்கட்டும், நீங்கள் எந்த நாடை வேணால் எடுத்துக்கோங்களேன். அப்போது ரெண்டாவது, கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடினும் பொழுது நம்மளுடைய குடிகள் எங்கேயாவது இந்த மாதிரி வந்து கோமியத்தை குடித்தாங்கன்னு வரலாறு இருக்கா? தென்னம்பால் பனம்பாலுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குடித்தாங்க, அது வந்து உடம்புக்கு ஆரோக்கியம். பழைய சோத்தை போட்டு குடித்தாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இன்றைக்கி உலக நாடுகளே பழைய சோத்தை நம்மளை பார்த்து தான் கண்டுபிடிச்சி அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான்னும் பொழுது நம்ம கண்டுபிடிச்சது அந்த பழைய சோத்தோடு சின்ன வெங்காயம் வச்சு சாப்பிட்டோம்னாக்கா எவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகன்றதும், மஞ்சளை எடுத்துக்கொண்டாலும் அந்த மஞ்சள் எவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும், ஆன்டிபயோட்டிக்காக எந்த அளவுக்கு மஞ்சள் செயல்படுகிறது, ஒரு வேப்பம் பூவும் வேப்பம் இலையும் எந்த அளவுக்கு செயல்படுகிறது அப்படின்ற ஒவ்வொன்றும் நம்மக்கிட்ட இங்கே இருக்கக்கூடிய மருத்துவமாக இருக்கட்டும், மிளகாக இருக்கட்டும், சீரகமாக இருக்கட்டும். சீரகம்னா என்னம்மா? சீர் அகம், அகத்தை சீர் செய்வதுதான் சீரகம். நம் பொழுது ஒவ்வொன்றுக்கும் தமிழருக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது. திடீர்னு வந்து மூத்திரத்தை குடினா என்ன அர்த்தம்? அந்தளவுக்கு நமக்கு அறிவு மழுங்கி போயிருக்கான்னு. அப்போது அவருக்கு விருப்பப்பட்டதை அவர் எதை வேணாலும் சாப்பிடலாம், சாணியை கூட சாப்பிட்டு வாழ்ந்துட்டு போகட்டும், தப்பு கிடையாது. ஆனால் இதை வந்து மாணவர்களிடம் போதிப்பது என்பது வந்து மடத்தனம், முட்டாள்தனம். இந்த போதனையை வந்து எப்பயுமே ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. விஞ்ஞானத்திற்கு நேர்மாறியாகவும் மனித சமூகத்திற்கு நேர்மாறியாகவும் என்பது அறிவுக்கும் ஒவ்வாத ஒரு கோமியத்தை குடிப்பது என்பது வந்து இது நமக்கு உகந்தது கிடையாது. அவர் குடிச்சு காமிச்சு வாழ்ந்து காட்டி அவர் குடும்பத்துக்கு கொடுக்கட்டும், அவர் சாப்பிடட்டும், நம்ம வேணால் சப்ளை பண்ணலாம்.
சார், ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு ஐஐடியில் வந்து இயக்குனராக இருந்துட்டு அவர் இதை பேசுறது வந்து நீங்கள் சொன்னது போல் மாணவர்கள் கிட்ட வந்து எந்த மாதிரியான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியல.
ம்
அடுத்தடுத்து என்ன நடக்குது
இல்லை, இதை பற்றி பேசின அவர் ஐஐடி மாணவர்கள் மத்தியில் இதை பேசினார். ஐஐடிக்குள்ளே ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுல, கேண்டீனில் டீ குடிக்க பெண் மீ போன பெண் மீது வந்து பாலியல் அத்துமீறல் நடக்கப்பட்டுச்சுல, அதை பற்றியில் பேசியிருக்கணும் முதல்ல. அதை பற்றி அவர் பேசினாரா? மூத்திரத்தை குடித்தா இதை பற்றிலாம் பேச சொல்லாது, புரியுதுங்களா? பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கணும் போது அதை பற்றி தான் முதல்ல பேசியிருக்கணும். நீ மூத்திரம் குடித்தா நீ எதை பற்றி பேசுவ? அப்போ எதை பற்றி பேசியிருக்கணும் ஒரு விஷயம் இருக்குல்ல. இதுதான் இதுதான் யதார்த்தமான உண்மை.
சார்? ஆனால் இதுவுமே வந்து திமுகவுக்கு ஆதரவாக எடுத்து அவங்க ஒரு பக்கம் அடிக்கிறதா இருக்கட்டும், அதையும் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ம் இல்லை, அவர் என்னவா இருக்காருன்னு சொன்னீங்க, இயக்குனர்னார்ல, அவரை யார் இயக்குறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
இயக்குனர்
ஏன்னா அதுதான் இங்கே மேட்ரு. இங்கே ஃபண்டு கொடுத்தா யார் வேணால் என்ன வேணால் எப்போ வேணால் மாறுவாங்கன்றது யதார்த்தமாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும் பொழுது இந்த இயக்குனர் இயக்கக்கூடிய இயக்குனர் யார், எதற்காக திடீர்னு மூத்திரம் குடிக்க சொல்கிறாரு, அதுலேயும் ஜெர்சி மாடா நாட்டு மாடான்றது சொல்லணும்ல. ஏன்னா பல மாடுகள் இருக்குல்ல. அதனால் சரி, அவரவே ரகரகமாக பிரித்து குடிச்சு பார்க்க சொல்லுங்கள், அப்புறம் பேசிக்கலாமா நம்ம.
சார், ஜல்லிக்கட்டுல வந்து இளைஞர்களுக்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்கலையோ அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நிறைய போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஜல்லிக்கட்டு மைதானத்தில் மல்லு கட்டக்கூடிய இளைஞர்களை நீதிமன்றம் சென்ற பிறகும் களத்தில் இறங்க விடலை. ஏன் இறங்க விடலைனாக்கா, சாதி அடக்குமுறை செய்கிறார்கள்னு அந்த மாணவர்கள், சாரி அந்த விளையாட்டு வீரர்கள் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதை நடத்தக்கூடிய மூர்த்தி அவர்கள் ஏற்கனவே ஆண்ட பரம்பரைன்னு உட்காந்து பேசினார். அப்படி பேசினாக்கா எப்படி இந்த இளைஞர்களை அங்கே விடுவாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த விஷயத்தை கொடியசைத்து திறந்து வைத்தவர் யாருமா?
உதயநிதி.
உதயநிதி என்னவாக இருந்தார் இதுக்கு முன்னாடி? இப்போவும் இருக்கார், விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ம். ம். விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரே இப்படி சாதிய பாகுபாடுகள் நடக்கிறதுன்னு சொன்ன பிறகும் அதை இன்னும் தீர்வு எட்டப்படாமல் இருக்குன்னா அப்போ உங்களுக்குள்ளே எவ்வளோ சாதிய புத்தி ஊறி இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இது உதயநிதிக்கு பிரச்சனையோ இல்லையோ, இந்த நிகழ்வு இன்பநிதி வரைக்கும் பிரச்சனையாக வந்து நிற்கும்.
ம்.
ஏன்னா அவன் பாதிக்கப்பட்ட இளைஞன் இருக்கான்ல, அவன் பிள்ளைக்கு சொல்லி வளர்ப்பான்.
ம்.
நம்மளை சாதி ரீதியாக ஒதுக்கியிருக்காங்க, சமூக ரீதியாக ஒதுக்கியிருக்காங்க, இந்த திமுக ஒதுக்கியிருக்கு, இந்த மூர்த்தி ஒதுக்கியிருக்கிறாரு, இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒதுக்கியிருக்கான்னு சொல்லும் பொழுது எந்த விதையில் எந்த மரம் விருட்சமாக வரும்னு தெரியாது. நாளைக்கு அந்த வீரருடைய பிள்ளை இன்பநிதிக்கு ஒரு தலைவலியாக ஒரு கட்சியின் மிகப்பெரிய தலைவனாக கூட வந்து நிற்கலாம்.
ம்.
ஆனால் இதில் கூடுதலாக ஒரு செய்தி நம்ம பார்க்கணும்.
ம்.
மரபு ரீதியாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்தை மழுங்கடித்ததுனால் நம்ம எந்த அளவுக்கு போயிருக்கோன்ற ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அதற்கு முன்னாடி மூர்த்தியை பற்றியே பேசுகிறோமே.
ம்.
மூர்த்தி அவர்கள் சமீபமாக வந்து மதுரையில் ஒரு கல்யாண மண்டபம் திறந்தார்.
ம்.
அந்த கல்யாண மண்டபத்துக்கு ரொம்ப கம்மி தான்மா செலவு. எவ்வளோ தெரியுமா? நானூறு கோடி.
கல்யாண மண்டபம்.
எஸ், நானூறு கோடி செலவில் கல்யாண மண்டபம் திறந்தார்.
ம். ம்.
அவருடைய வீட்டு திருமணம் நடந்தது. அதில் முதல்வர் கலந்து கொண்டார். அதற்கான செலவு எவ்வளோ தெரியுங்களா?
ம்.
ஆயிரம் கோடி.
சார் ஆயிரம் ரூபாய் மாதிரி ஆயிரம் ஆயிரமா நூறு நூறா சொல்லிட்டு இருக்கீங்க சாமி. ஆனா கோடியில போகுது எல்லாமே.
ஆமாம், கோடியில் போகுது. ஆனால் அதில் முதலமைச்சர் கலந்து கொண்டு என்ன பேசினார் தெரியுமா?
ஆ.
இது திருமணமா அல்லது வந்து மாநாடான்னு தெரியலன்னு பேசினார். காமராஜர் இருந்தால் என்ன தெரியுமா பேசியிருப்பார்? உனக்கு எங்கேருந்துடா இவ்வளோ காசு வந்துச்சுன்னு கேட்டிருப்பார். கரெக்டுங்களா? ஆனால் இவர் வந்து மூர்த்தியை பார்த்து உனக்கு எங்கேருந்து இவ்வளோ காசு வந்துச்சுன்னு கேட்டார்னா மூர்த்தி என்ன செய்வார்? உன் குடும்பத்துக்கு எங்கேருந்து இவ்வளோ காசு வந்துச்சுன்னு கேட்டார்னா என்ன சொல்ல முடியும்?
திருப்பி கேட்பாரு.
அப்போ நான் உன்னை கேட்கல, நீ என்ன கேட்காதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்சி நடத்துகிறாங்கல்ல, இது ஒரு அவலம். ஆனால் இதில் மரபு சார்ந்து எப்படி நம்மளை மழுங்கடிக்கிறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் இளவட்ட கல்னு ஒரு கல் இருந்தது.
ஆமா.
அந்த கல்லை தூக்கினால்தான் பெண் கொடுப்பார்கள்.
ம்.
ஏன்னாக்கா இன்றைக்கி ரொம்ப சர்வசாதாரணமாக பெண் பிள்ளைகள் மீது கை வைக்கிறாங்கல்ல, அது அனுதாபி, திமுக அனுதாபியாக இருந்தாலும் இந்த கை வைக்கலாம், அந்த மாதிரி பொறுக்கி நிறையா இருக்கும். இவர்கள் எல்லாத்தையும் நான் என் பெண்ணை உனக்கு நம்பி கட்டி கொடுக்குறேன்னா அந்த பெண்ணை நீ காப்பாற்றக்கூடிய அளவுக்கு உடல் வலிமை இருக்கான்னு பார்க்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது, எந்த நிலையிலையும் என் பெண்ணுக்கு பட்னியாக போடாமல் நீ உழைச்சி சோறு போடுற அளவுக்கு உனக்கு உடல் வலிமை இருக்கா? மூணாவது, தன் வம்சம் விருத்தி அடையணும், அந்த அளவுக்கு உனக்கு உடல் தகுதி இருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் இந்த இளவட்ட கல்லை தூக்க சொன்னது. இவர்கள் இது போன்ற விளையாடக்கூடிய நபர்களை இப்படி உள்ளே இறக்கி விடாமல் மழுங்கடித்து விட்டு உதயநிதியோ இன்பநிதியோ அல்லது மூர்த்தியோ இறங்கி காலை அடக்க போகிறாங்களா? சத்தியமாக ஜென்மத்தில் நடக்காது. அவர்கள் அடக்குவது காளையா பசுவா அவர்கள் பார்த்ததுன்றதெல்லாம் நமக்கு வரலாறு சொல்லும். ஆனால் இந்த ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த மரபு சார்ந்து விளையாடக்கூடிய வீரர்களை இப்படி மழுங்கடித்ததுனால தான் இன்றைக்கி வீரம் சார்ந்த விளையாட்டுகளை இங்கே வந்து மறந்து போச்சு. இன்றைக்கி சேகர் பாபு ஸ்னேக் பாபு மாதிரி கம்பு சுற்றுனது பார்த்தீங்க இல்லைங்களா? யார்கிட்ட தெரியுமா? பதிமூணு வயசு பையன்கிட்ட பார்த்தீங்களா?
ம். ம்.
வெட்டி வெட்டி அந்த ஆள் அடிச்சுட்டு கிடக்கிறாப்புல. யாரிடம் செஞ்சுருக்கணும்? நீங்கள் நம்மளுடைய வீர விளையாட்டு கபடியாக இருக்கட்டும், சிலம்பமாக இருக்கட்டும், இந்த போல் ஜல்லிக்கட்டு காளையாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் வந்து இதை முன்னின்று நடத்தி இளைஞர்களை பங்கு பெற வைக்கணும். இப்படி செய்யாமல் அவங்களை மழுங்கடித்ததுனால தான் பத்து பதினஞ்சு புள்ள பெற்றவன் ஒத்த பிள்ளைக்கு வழி இல்லாமல் ஹாஸ்பிட்டல் வெளியே நிற்கிறான்.
ம்.
ஏற்கனவே மண்ணை நாசம் பண்ணதுனால தான் பார்த்தீங்கன்னாக்கா உணவு கலாச்சாரம் அழிஞ்சு போய் உடல் மண் உடலும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போன ஸ்டேஜில் தான் இருக்குது. வெறும் வந்து ஏதோ கழிவுகளை தின்று வாழ்வதை போல் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் பறிபோய்விட்டது, மண்ணுடைய ஆரோக்கியம் பறிபோய்விட்டது, மக்களுடைய ஆரோக்கியம் பறிபோய்விட்டது பொழுது ஒரு ஒரு விளையாட்டை ஏன் கொண்டு வந்தான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை தாண்டி அந்த காளை மாடுகளை வளர்ப்பதன் மூலமாக விவசாயம் எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்கும், அந்த மண் வளம் எப்படி காட்டப்படும். அது இன்னும் சொல்லப்போனால் விவசாயம் ஒன்று மட்டும்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர் உயர வரப்புயரும், வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும்னு பழமொழி இருக்குனாக்கா பலாயிரம் லிட்டர் மெட்ரிக் தண்ணீரை பூமிக்குள் கடத்தக்கூடிய பணியை விவசாய பூமி மட்டும்தான் செய்யுமே தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. நீர் ஆதாரத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த தன்மை விவசாய நிலத்திற்கு தான் இருக்குது. அப்போது நீங்கள் காளைகளை அழிப்பது, அந்த வீரர்களை விளையாட விடாமல் செய்வது, மண்ணை அழிப்பது எல்லாம் ஒரு சேர்ந்த ஆட்சியில் நடக்குது. உங்களுக்கு புரியுதா? இப்போ பரந்தூர் சிப்காட்டுக்காக விவசாய நிலையம் கையகப்படுத்தினது கிட்டத்தட்ட எல்லாமே அப்போ திட்டமிட்டு ஏதோ ஒரு வெளிநாட்டு மாஃபியாவுக்கு இவர்கள் வந்து வேலை செய்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை அழிக்கக்கூடிய வேலைத்தான் இன்றைக்கு இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றதை மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். யாரை புறம் தள்ளணுன்ற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்காமல் போனீங்கன்னாக்கா உங்களை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எந்திரித்து நின்று நடப்பதற்கு சத்து இல்லாமல் கம்பு ஊன்ற நிலைமைக்கு போயிடுவாங்க நம்மளுது. ஏன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் கம்புண்டவன் கம்பு உண்ட மாட்டான்னு பழமொழி இருக்குது. இன்றைக்கி யார் கம்பு ராகி சாப்பிட்றா?
ம்.
யார் சாப்பிட்ருக்கா? யார் வீட்டில் இருக்குது? அன்றைக்கி பணக்கார வியாதி சக்கரை வியாதின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி வந்து பெரிய பெரிய பண்ணையார்கள் அரிசி சோறு சாப்பிட்றவங்க தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அரிசியை மலிவாக்கிட்டீங்க, அது நம்மள்ட்ட கிடைக்காத அளவுக்கு போயிடுச்சு. மக்களை மழுங்கெடுக்கக்கூடிய வேலை செஞ்ச பொழுது இந்த நுட்பமான அரசியலையும் இதற்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் மக்கள் செழிப்பாக வாழ முடியுமா?
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.